ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 5வது பாடல் பார்க்க போறோம். மானச மடுவில் தோன்றி வருதலால் சரயு என்றே மேல்முறை அமரர் போற்றும் வீழ்நதி அதனினோடுமான கோமதி வந்து எய்தும் அரவம் அது என்ன அப்பால் போன பின் பவங்கள் தீர்க்கும் புனித மாநதியை உற்றார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மானச மடுவில் தோன்றி வருதலால், மானசம் என்னும் பெயருடைய மடுவிலே தோன்றி பெருகி வருதலால், சரயு என்றே மேல்முறை அமரர் போற்றும் விழுநதி, சரயு என்னும் பெயர் கொண்டு மேலாம் முறையில் ஒழுகும் தேவர்கள் போற்றும் விழுநதியாகிய அதனினோடும் ஆன கோமதி வந்து எய்தும் அரவம் அது என்ன, அந்த நதியுடனே கோமதி என்னும் பெயருடைய ஆறு வந்து சேர்வதால் உண்டாகும் ஓசையே அது என்று விஸ்வாமித்திர முனிவன் சொல்ல, அப்பால் போன பின் பவங்கள் தீர்க்கும் புனித மாநதியை உற்றார். அதற்கு அப்புறம் சென்ற பின் பிறவிப்பிணியை போக்கவல்ல புனிதமான ஒரு பெரிய நதியை சென்று சேர்ந்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல மானச மடுவில் தோன்றி வருதலால் அப்படின்னு வர்ற இடத்துல மானசம் அப்படிங்கிறது அதாவது பிரம்மாவினுடைய மனத்திலிருந்து தோன்றியதால் அந்த மானசம் அப்படிங்கிற பேரு. நம்ம மானசரோவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, கைலாச மலையை ஒட்டி இருக்கக்கூடிய நீர்நிலை, அந்த ஏரிக்கு பேரே மானசரோவர் தானே. ஏன் அது மானசரோவர் அப்படின்னு சொல்றோம்னா, அது பிரம்மாவினுடைய மனசிலிருந்து தோன்றிய நீர்நிலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சரஸ், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம கம்பராமாயணத்துல 184வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. முரசரை செழுங்கடை முத்த மாமுடி அரசர்தம் கோமகன் அணைய கூறலும் விரை சரி கமல மென்புகுட்டு மேவிய வர சரோருகன் மகன் மனத்தில் எண்ணினான் அப்படிங்கிற பாட்டு. அதாவது எனக்கு ஒரே ஒரு குறை தான், புத்திர பாக்கியம் இல்லாததுதான் அப்படின்னு தசரதன் சொல்லும் பொழுது வசிஷ்டர் ஊனக்கண்ணை மூடிட்டு ஞான கண்ணால வைகுண்டத்துல நடக்கிறத நினைச்சு பாப்பார்ல. அப்போ வர சரோருகன் மகன் அப்படின்னு வசிஷ்டரை கம்பர் சொல்றாரு. அப்பவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது சரோருகம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். அதுல ஏன் சரோருகம்ங்கிறது தாமரைக்கு பேருன்னா, சரஸ் அப்படின்னாலே நீர், வெள்ளம், வெள்ளப்பெருக்கு அப்படின்னு அர்த்தம். இது அதிலிருந்து தோன்றியது. நம்ம எப்பவும் நான் சொல்ற உதாரணம் தான். அதாவது பத்மஜா, நீரஜா, ஜலஜா, இது பங்கஜா அப்படின்னு எல்லாத்துக்கும் தாமரைக்கு பேர் இருக்குல்ல, அந்த மாதிரி அம்புஜா அப்படின்னு கூட இருக்கு. அந்த மாதிரி சரோருகம் அப்படிங்கிறது தாமரையோடைய பேர். தாமரையில் வீற்று இருப்பதனால் பிரம்மாக்கு சரோருகன் அப்படின்னு பேரு. அது இது பிரம்மாவினுடைய மானசீக புத்திரன், மனசுல இருந்து தோன்றியவன் அப்படிங்கிறதுனால வசிஷ்டருக்கு சரோருகன் மகன் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த மாதிரி இங்க மானசரோவரிலிருந்து வருவதனால்தான் இதுக்கு சரையூனே பேரு. சரயு, சரஸ் அப்படின்னாலே இப்ப வெள்ளப்பெருக்கு நீர்னு அர்த்தம். அதனால இத சரயு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்கள்ட்ட சொல்றாங்க. இதுல நம்ம இப்ப இருக்கிற மானசரோவர் அப்படிங்கறதுலயே 4 நதிகள் இந்த காலத்திலேயே இருக்கு. அதாவது இது இண்டஸ், சட்லெஜ், பிரம்மபுத்திரா, கர்னாலி, இந்த 4 நதிகளுமே அதுக்கு ஆதாரமே இந்த மானசரோவர் தான். ராமர் காலத்துல இன்னும் 2 நதிகளும் அதுக்கு ஆதாரமா இருந்தது, சரயு நதி, கோமதி நதி அப்படின்னு. இந்த 2 நதியும் எழுப்பக்கூடிய ஓசை தான் இந்த ஓசை அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. ஏன்னா நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது ஆண்டு ஓர் அரவம் வந்து அணுகி தோன்ற அப்படின்னு போன பாட்டுல அதை பார்த்துட்டு தானே முனைவ இது யாவது அப்படின்னு ராமர் கேட்கிறாருன்னு பார்த்தோம்ல. அதனால அரவம்ங்கிறது ஒலின்னு அர்த்தம். இந்த 2 நதியும் சேர்ந்து கலக்குது அப்படின்னு. ஏன்னா இதை தொடர்ந்து அடுத்து 7 பாடல்கள் குழகச் செய்யுள் வகையில வந்து இந்த புனித நதியாகிய இது கௌசிகை நதியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டுல கம்பர் மொத்தம் 3 நதிகளை பத்தி சொல்றாரு. சரயு என்றே மேல்முறை அமரர் போற்றும் விழுநதி அப்படின்னு சரயு நதிய, அதுக்கு அடுத்தது இது கோமதி வந்து எய்தும் அப்படின்னு கோமதி நதியும் சேர்ந்து இறுதியாக புனித மாநதியை உற்றார் அப்படின்னா இன்னொரு புனித மாநதியாகிய கௌசிகை நதி அப்படி அதாக சென்று சேர்கிறது அப்படின்னு. இந்த இடத்துல விழுநதி அப்படின்னு சரயு நதியை சொல்றாருல, அது விழுநதினா அப்படியே தண்ணி கொட்டுற நதி அப்படி அர்த்தம் இல்ல. இந்த இடத்துல விழுமிய நதி அப்படின்னு பொருள் கொள்ளணும். அப்படின்னா விழுமிய நதினா ரொம்ப சிறந்த நதி அப்படின்னு அர்த்தம். இந்த சரோருகன் அப்படின்னு சொல்ற இடத்துல நான் அந்த சரஸ் அப்படிங்கிறத பத்தி அதை சொல்ல விட்டுட்டேன். அதாவது என்னன்னா, சரஸ் அப்படின்னா வெள்ளம் அப்படின்னு சொல்றோம்ல, அது வெள்ள, அதாவது வதி அப்படிங்கிற சமஸ்கிருத விகுதி சேர்ந்ததுன்னா அதாக இருப்பவள், அதை கொண்டவள் அப்படின்னு அர்த்தம். இப்ப உதாரணத்துக்கு குணங்கள் அனைத்தும் நற்குணங்கள் பரிபூர்ணமாக கொண்டவளைத்தான் நம்ம குணவதி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இது பெண்களில் திலகமாக இருப்பவள் திலகவதி, பர்வதத்தில் தோன்றியவள் பார்வதி. அந்த மாதிரி ஞான வெள்ள பெருக்காக அதுக்கு ஊற்றாக இருப்பவள் சரஸ்வதி. அதனாலதான் சரஸ்வதி நம்ம வாக்தேவிக்கு சரஸ்வதிங்கிற பேரே ஏன் வந்ததுன்னா ஞான வெள்ளத்தின் ஊற்றாக இருப்பவள் அப்படின்னு அர்த்தம். அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன், அதனால சரஸ்வதி, சரயு நதி, மானசரோவர், சரோருகன், சரோருகம், இது எல்லாமே தொடர்புடைய சொற்கள்.
இந்த ரெண்டு நதிகளும் சேர்ந்து இந்த புனித மாநதியாகிய கௌசிகை நதிக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்றாருல, அத எப்படி சொல்றாரு? பவங்கள் தீர்க்கும் புனிதமானதி அப்படின்னு. அது நம்ம ஏதோ துணைக்கால் விட்டு போயிருக்கு, பாவங்கள் தீர்க்கும் புனிதமானதி, அதனால இது பவங்கள்னு தப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பவம் அப்படின்னாலே அது வந்து பிறப்புன்னு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் நம்ம உற்பவம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உற்பவம் அப்படின்னா பிறப்புன்னு அர்த்தம். அதுல இருந்து தான் நம்ம உற்பத்தி அப்படிங்கிற வார்த்தையே வந்திருக்கு. உற்பத்தினா கிரியேட் பண்றதுன்னு தானே அர்த்தம். அது நான் எதுக்கு சொல்ல வரேன், அதனால இங்க பவங்கள் தீர்க்கும் புனிதமானதுன்னா பிறப்பையா இருக்கு. அந்த நீர்நிலைகள் எல்லாம் நீராடினா நமக்கு வந்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் தொலைப்போம். எப்பேற்பட்ட பாவங்கள், இனிமே அடுத்த மறுஜென்மம் அப்படிங்கிறதே இருக்காது. பிறப்பை அறுக்கக்கூடிய அளவிற்கு புனிதமான நதி அப்படின்னு சொல்றதுனால பவங்கள் தீர்க்கும் புனிதமானதியை உற்றார் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மானச மடுவில் தோன்றி வருதலால் சரயு என்றே மேல்முறை அமரர் போற்றும் விழுநதி அதனினோடும் ஆன கோமதி வந்து எய்தும் அரவம் அது என்ன அப்பால் போன பின் பவங்கள் தீர்க்கும் புனிதமானதியை உற்றார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.